தமிழ் வெளி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் pe maniyarasan ஐயா அவர்களை சந்தித்து சமீபத்தில் தஞ்சாவூரில் வந்து காவிரி ஆணைய தலைவர் ஹல்தர் உருவத்தை வந்து எரிச்சிருக்காங்க. அது குறித்து பேச போகிறோம், ஏன் அப்படின்னு கேட்க போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 தம்பி, வணக்கம்.
சமீபத்தில் தஞ்சாவூரில் வந்து காவிரி உரிமை மீட்பு குழு சார்பாக வந்து நடத்தின போராட்டத்தில் வந்து ஹல்தரோட உருவத்தை, அந்த உருவ பொம்மையை வந்து எரிச்சிருக்கீங்க. ஹல்தர் உருவ பொம்மையை எரிக்கிறதுக்கு என்ன காரணம்? அவர் மட்டும்தான் இந்த மேகதாது பிரச்சனைக்கு காரணமா?
ஹல்தர் என்பவர் வந்து காவேரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அமைக்கப்பட்ட ஆணையம். 4 மாநிலங்களுக்கு இடையிலே காவிரி தண்ணீரை பகிர்ந்தளிப்பதற்கு முழு அதிகாரம் படைத்த, தீர்ப்புப்படி பகிர்ந்தளிப்பதற்கு முழு அதிகாரம் படைத்த ஒரு தலைவர் அவர். அவர் வந்து ஒரு தடவை கூட நமக்குரிய தண்ணீரை உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி மாத வாரியா வர வேண்டிய தண்ணீரை பெற்று தந்தது இல்லை. ரெண்டாவது, அவரே சொல்வார், குறைச்சி சொல்வார், தண்ணி வளவு விடுங்கன்ட்டு. அந்த தண்ணீரையும் கர்நாடகம் விடுவதில்லை. அதையும் வந்து அவர் பெற்று தந்ததில்லை. அதுக்கு முயற்சி எடுப்பதும் இல்லை. ஒரு சம்பிரதாயத்திற்கு கணக்கு காட்டுவதற்காக மாதா மாதம் ஆணைய கூட்டத்தை நடத்தி ஒரு முடிவு ஏதாவது சொல்லுவார். கர்நாடகம் செயல்படுத்தவில்லை என்றால் அதை பற்றி கவலைப்படவே மாட்டார். அப்படிப்பட்ட நபர் அவர். இப்பொழுது உடனடி காரணம் என்ன என்றால் வந்து கர்நாடகம் தமிழ்நாட்டு எல்லை ஓரமாக கர்நாடகத்துக்குள் மேக்கேத்தாட்டு என்ற இடத்துல காவேரியில ஒரு அணை கட்டி அந்த மிச்ச வெள்ள நீர் வருவது எல்லாம் தேக்குவதற்கான திட்டத்தை தயாரித்து அந்த அடிப்படை வேலைகளில் இறங்கி இருக்கிறது. அந்த மேக்கேத்தாட்டு அணை வந்து கொள்ளளவு 67.15 TMC. அந்த அளவுக்கு வெள்ளம் வந்து மிகை வெள்ளம், உபரி வெள்ளம் வர்றதே கிடையாது. பெரிய இயற்கை சீற்றமாக, இயற்கை முரண்பாடாக கடந்த சில ஆண்டுகளாக மழை பெய்தது. கடந்த ஆண்டு மழை பெய்ததில் அதிகமாக வெள்ளம் போச்சே தவிர சராசரியா வந்து கர்நாடகத்துல உள்ள காவேரியிலிருந்து அதனுடைய துணை நதிகளில் இருந்து வந்து வெள்ளம் வந்து கடலுக்கு போவதில்லை, ஆண்டுதோறும் போறதில்லை. மிஞ்சி நம்ம மேட்டூரும் நிரம்பி 5 ஆண்டுக்கு ஒரு தடவை தான் அது போகும், எப்போவாது போகும். அதுவும் ஒரு 30-40 டிஎம்சிக்குள்ளதான் இருக்குமே தவிர 100-200 டிஎம்சி எல்லாம் இருக்கிறதே கிடையாது. இது 67.15 டிஎம்சிக்கு கட்டுறாங்க. அதாவது உபரி நீர் இப்போ வந்து கடலுக்கு போகுது, எப்போவாது வந்து வெள்ள நீர் அது கடலுக்கு போறதில்லை, மேட்டூருக்கு வந்து தான் போகுது. மேட்டூருக்கு வந்து மேட்டூர் நிரம்பினா கடலுக்கு போகுது. அப்ப உபரி நீரும், அதாவது உச்சநீதிமன்றம் சொன்னபடி உள்ள தண்ணீரையும் தரக்கூடாது, தராம இருக்காங்க அவங்க, அது நிலைநாட்டிட்டாங்க.
இயற்கையாக மழை பொழிந்து அதிக வெள்ளம் வந்து மிகை நீர் வெளியேறுச்சுனாக்க கர்நாடக அணைகளை விட்டு அந்த தண்ணீரும் மேட்டூருக்கு போகக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு பயன்படக்கூடாது என்ற தீய நோக்கத்தோடு கட்டப்படும் அணை தான் இந்த மேக்கேதாட்டு அணை என்பது. அவங்களுக்கு பக்கத்துல சாகுபடியான நிலங்களோ கிளங்களோ எதுவும் இல்லை, அது மலைப்பாங்கான பகுதி. மின்சாரம் தயார் பண்றேங்கிறாங்க. அதாவது கடல்ல போய் வீணா கலக்கிற தண்ணியை நாங்கள் தேக்கி வச்சு தர்றோங்கிறாங்க. கடல்ல போய் வீணாலாம் கலக்கிறது தொடர்ந்து இப்படி கலக்கிறதும் இல்லை. இவர்கள் ஏற்கனவே உள்ள தண்ணீரை தந்ததே கிடையாது, எந்த காலம் தந்தது கிடையாது. அதனால இப்ப இந்த அணையை தேக்கிட்டாங்கன்னா இதுல இருந்து நமக்கு தண்ணீர் தருவார்கள் என்பதற்கு எந்த உறுதியும் கிடையாது, தர மாட்டார்கள்.
அது மேகதாது அணை இந்த நீர்த்தேக்கம் கட்டிட்டாங்கன்னா தண்ணியை வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
சொட்டு தண்ணீரும் சொட்டு தண்ணீரும் வராது. அது மிகை நீர் வந்து அவங்க சொல்றாங்க அதுக்கு பேலன்சிங் வாட்டர் ரிசர்வாயர்னு சொல்லி மிச்ச நீரையும் உச்சமாக தேக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூதான ஏற்பாடு தான் வந்து கர்நாடகம் செய்யுது. இதுக்கு உடந்தையா இருக்காரு இந்த ஹல்தர் என்ற நபர் வந்து உடந்தையா இருக்காரு. கடந்த 1/2/2024 அன்று ஆணைய கூட்டம் புதுதில்லியில் நடந்தது. அந்த ஆணையத்துல வந்து 9 பேர் உறுப்பினர்கள். 9 பேர்னா இப்போ காவேரி ஆணைய தலைவர், அது மாதிரி இன்னொரு அதிகாரிகள், ஒழுங்காற்று குழு தலைவர், அதிகாரிகள், அவங்க எல்லாமே 5 பேர் இருப்பாங்க. இந்திய அரசு அதிகாரிகளே 5 பேர் அதில், அந்த 9 பேர்ல மொத்தம். அடுத்தது கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி தலைக்கு 1, 4 உறுப்பினர்கள். 9ல இயல்பாக பெரும்பான்மையா இந்திய அரசு இருக்கும். அதுல இந்த 4 மாநிலமும் சேர்ந்து ஓட்டளிச்சா கூட அந்த இந்திய அரசு முடிவை மாற்ற முடியாது. இப்போ இயல்பா வந்து இந்திய அரசு என்பது காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் பாஜக ஆட்சியா இருந்தாலும் கர்நாடகத்துக்கு சாதகமா இருக்கும். கர்நாடகம்னா தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு யார் எதிரியா வர்றாங்களோ அவங்களை ஆதரிக்கிறதுங்கிறது தான் இந்திய அரசுடைய நிரந்தர கொள்கை. காங்கிரஸ் ஆண்ட பொழுதும் பாஜக ஆளுகின்ற பொழுதும் அதுதான் நிரந்தர கொள்கை. இப்ப அந்த மாதிரி ஒரு அதுல வந்து வந்து இந்த மேக்கேதாட்டு அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கலாம் என்பதற்காக ஒரு திட்டத்தை ஏற்கனவே பெற்று வைத்துக்கொண்டு, கர்நாடகத்திலிருந்து வாங்கி வைத்துக்கொண்டு, அதை வந்து இந்திய அரசு காவேரி ஆணையத்துக்கு அனுப்பிச்சு, அதை வந்து ஒவ்வொரு தடவையும் காவேரி தண்ணீரை பகிர்வதற்காக போடக்கூடிய ஆணைய கூட்டத்துல எல்லாம் இந்த கொண்டா திணிப்பார் இந்த ஹல்தர். இது மேக்கேதாட்டு அணை கட்டுவதை பற்றியும் நம்ம பரிந்துரை பண்ணணும் அரசுக்கு, இந்திய அரசுக்கு அப்படின்னு அஜெண்டாவில் சேர்க்கும் பொழுதெல்லாம் தமிழ்நாட்டு பிரதிநிதி எதிர்ப்பாரு. நீங்கள் அதை சேர்த்தீங்கன்னா நாங்கள் வெளிநடப்பு பண்ணிடுவோம், அதனால கூட்டத்தை கலந்துக்க மாட்டோம், உங்களுக்கு அந்த வரம்பு கிடையாது, அதிகார வரம்பு காவேரி ஆணையத்துக்கு கிடையாது, தண்ணீர் பகிர்வு மட்டும்தான் காவேரி ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கே தவிர புது அணை கட்டுறதை பற்றிய அதிகாரம், அனுமதி கொடுக்கிற அதிகாரம், பரிந்துரைக்கிற அதிகாரம் கிடையாது என்று தமிழ்நாடு தொடர்ந்து சொல்லி வரும். அப்ப
எடப்பாடி பழனிசாமி கூட அறிக்கை கொடுத்துருக்காரு. என்னன்னா, ஏன் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது தீர்மான நிறைவேற்றத்தில் நம்ம கலந்துக்கிறதான முறை, ஏன் கலந்துக்கிறீங்கன்னு எப்படி கேட்க முடியும்?
கலந்துக்க கூடாது, கலந்துகிட்டது வந்து தவறு. தமிழ்நாடு அரசு இந்த வழக்கத்துக்கு மாறாக இப்ப அதிமுக ஆட்சியிலையும் அப்படி புறக்கணிக்கணும்னு சொல்லிடுவாங்க, வெளிநடப்பு பண்றோம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த அஜெண்டாவில் மேக்கேதாட்டு வச்சா. திமுக ஆட்சியிலையும் கடந்த காலங்களில் அது மாதிரிதான் நடந்துருச்சு. இந்த தடவை வந்து அஜெண்டாவில் வச்சு விவாதிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு அதிகாரி ஏற்றுக்கொண்டு விட்டார். டாக்டர் சந்தீப் சக்சேனா, தமிழ்நாடு அரசினுடைய நீர்வளத்துறை செயலாளர். அவர் ஒரு சீனியர் அதிகாரி, கூடுதல் தலைமைச் செயலாளர் தகுதியில் உள்ளவர். அவர் வந்து கலந்து கொண்டார். கலந்து கொண்டு என்ன பண்ணிட்டாருன்னா, அது வாக்கெடுப்பு நடத்துறாங்க, தந்திரமா வாக்கெடுப்பு. இதெல்லாம் எப்படி ரகசிய உடன்பாடான்னு தெரியல. வாக்கெடுப்பு நடத்தினா அது வெற்றி பெறுங்கிறது தெரியும்ல தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா ஹல்தர் கொண்டு வர்றாரு, அதை ஹல்தர் முன்மொழிகிறார், தொடர்ந்து முன்மொழிஞ்சிட்டு இருக்காரு. அவர்கிட்டே 5 ஓட்டு இருக்கு. அடுத்தது கர்நாடகா ஓட்டு போடும் 6 ஓட்டு, மொத்தம் 9ல 6 ஓட்டு நிரந்தரமா அந்த பக்கம் மேலாண்மை ஆன இது மேக்கேதாட்டுக்கு ஆதரவா இருக்கு. நம்ம கிட்ட 2 ஓட்டு, நம்மவும் பாண்டிச்சேரி மட்டும் 2 ஓட்டு, 2 ஓட்டும் போட்டாலும் எந்த பலனும் இல்லை. அது இது தெரிந்து பழைய காலங்களில் செய்தது போல கூட்டத்தை விட்டு வெளியேறாமல், அந்த நிபந்தனை போடாமல் கலந்து கொண்டு நாங்கள் எதிர்த்தோம் என்று பெயர் பண்ணுவதற்காக எதிர்த்து வாக்களித்தார்கள். நம்ம தமிழ்நாட்டு பிரதிநிதியும் பாண்டிச்சேரி பிரதிநிதியும் எதிர்த்து இந்த தடவை வெளிநடப்பு பண்ண வேண்டியவங்க கலந்து கொண்டு வாக்களித்தார்கள். அப்ப என்னாச்சுன்னாக்க, ஜனநாயகப்படி கருத்து கேட்டோம், வாக்கெடுப்பு நடத்தினோம், ஜனநாயகப்படி பெரும்பான்மை அடிப்படையில் முடிவு பண்ணியிருக்கிறோம் என்று ஒரு ஜனநாயக வேடம் தரிக்கக்கூடிய சூழ்ச்சியை இந்திய அரசு சொல்லி அந்த அவங்களுடைய அதிகாரி அந்த ஹல்தர் என்ற நபர் நிறைவேற்றுகிறார். அதற்கு ஒரு வகையில் உடந்தையாக தமிழ்நாடு அரசு இருந்துருச்சு. இப்ப இதுல அதையும் கண்டனம் பண்றோம். நாங்கள் கடுமையாக அறிக்கை காவேரி உரிமை மீட்பு குழு சார்பில் கொடுத்துருந்தோம். இப்ப இது 1ஆம் தேதி வந்து இந்த விஷயம் இப்படி சூழ்ச்சியா நிறைவேற்றிட்டாங்க. கம்முன்னு இருக்காங்க. யாரு? திமுக அவர் இருக்காரு, எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் இருக்கார்ல, துரைமுருகன் இருக்கார்ல, பொதுப்பணி நம்மளுடைய நீர்வளத்துறை அமைச்சர், அவர் எல்லாம் தெரிந்தவர் அவரு. அல்லது ஸ்டாலின், யாரும் இந்த மாதிரி சூழ்ச்சியா மேக்கேதாட்டு அணையை கட்டுவதற்கு பரிந்துரைக்க தீர்மானம் நிறைவேற்றி விட்டார்கள் என்பதை வெளிப்படுத்தவே இல்லைங்க, பேசிக்கவே இல்லை, அதை கண்டிக்கவே இல்லை. நான் வர்றேன் பாருங்க. இது ரெண்டாம் தேதி ஏடுகள்ல வருது. 2ஆம் தேதி வந்த உடனே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இதை கண்டிச்சு அறிக்கை கொடுக்குறாரு, துரோகம் பண்ணிட்டீங்க, திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி நீங்க இருக்கிறதுனால திரைமறைவுல கர்நாடக காங்கிரஸ் ஆட்சி நீங்களும் சேர்ந்து துரோகம் பண்ணிட்டீங்கன்னு கடுமையான ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அது எல்லா ஏடுகள்லையும் அது வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி கொடுத்து அது வந்து 3ஆம் தேதி நாளேடுகள்ல வந்தது.
அதுக்கும் எதிர்வினையாற்றவில்லை. மு.க. ஸ்டாலினும் ஆற்றவில்லை, துரைமுருகனும் ஆற்றவில்லை, இந்த சந்தீப் சக்சேனா போனவராவது விளக்கம் சொல்லாமல அதிகாரி, அவரும் செய்யவில்லை. அப்படியே கம்முன்னு இருக்காங்க. அதன் பிறகு வந்து இவர் ஆங்கில இந்து ஏட்டினுடைய மூத்த செய்தியாளர் டி ராமகிருஷ்ணன், அவர் வந்து நேரடியாக தொடர்பு உள்ளவர், செய்திகளுக்காக அப்பப்போ பேசி தொடர்பு உள்ளவர். ஹல்தரிடம் தொலைபேசி போட்டு பேசுகிறார், இது மாதிரி பண்ணியிருக்கீங்களே, இது வந்து இது வரைக்கும் இல்லை, அது எப்படி? ஆமாம், அவங்க சொன்னாங்க, அப்புறம் அவங்க கலந்துக்கிட்டாங்க வாக்கெடுப்புல, ஜனநாயகப்படி நிறைவேற்றணும் அப்படிங்கிறாரு. யாரு? ஹல்தர். அதெல்லாம் அப்படியே அவங்க 6ஆம் தேதியே இணைய இதழில் போட்டாங்க இங்கிலீஷ் ஹிந்துல. 7ஆம் தேதி அச்சிட்ட இதழில் வந்து ஹிந்துல வந்தது. அப்படியே அந்த செய்தி டி ராமகிருஷ்ணன் எழுதினார், பேசின உரையாடலாம் அப்படியே போட்டார், அப்படி சொல்லிட்டாரு. அதுல இன்னொரு சூழ்ச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க, இந்த மேக்கேத்தாட்டை அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கறது அந்த தீர்மானத்தோட தமிழ்நாட்டு வெண்ணாற்று பகுதியில வாய்க்காலை சீர்படுத்துறது, புதுசா பாலம் கட்டுறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து ஒரு 1500 கோடி திட்டம். இதுக்கும் ஒரு ஒப்புதல் வாங்கி, இதுக்கு முதல் பகுதி வேலை முடிஞ்சிருச்சு இதுல வெண்ணாறு சீரமைப்பு திட்டத்துல, மறுபகுதி வேலைக்கு ஒப்புதல் வாங்கி அந்த வெளிநாட்டுல கடன் வாங்க போறாங்க. இந்த பணம் இல்லை தமிழ்நாடு அரசு. அப்ப வெளிநாட்டுல கடன் வாங்குவதற்கு இந்திய அரசு ஜாமீன் போட்டாதான் கடன் கொடுப்பான். இவங்களை நம்பி இவங்களுக்கெல்லாம் தகுதி கிடையாது இந்த மாதிரி கடன் வாங்குறதுக்கு. அதுக்காக அவர் அனுப்பியிருக்காரு ஸ்டாலின் இந்திய அரசுக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா திரும்பி இதுக்கு அனுப்புறாங்க, ஆணையத்துல நிறைவேற்றுவாங்கன்ட்டு. இப்ப சூழ்ச்சியா என்ன பண்ணிட்டாரு ஹல்தர், மேக்கேத்தாட்டை அணை கட்டுவதும் தமிழ்நாடு வெண்ணாறு சீர்திருத்தம் பண்றதுக்கு நிதி கேட்பதையும் ஒன்றா இணைத்து ஒரே தீர்மானமா கொண்டு வந்து நிறைவேற்றிட்டார். அதை டி ராமகிருஷ்ணன் கேட்கிறார், ஆங்கில இந்து பத்திரிகை மூத்த நிருபர் வந்து கேட்கிறாரு, எப்படிங்க மிஸ்டர் ஹல்தர் நீங்க வந்து இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வெண்ணாறு என்பது தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை, அது எந்த மாநிலத்துக்கு இடையிலேயே உள்ள பிரச்சனை கிடையாது. மேக்கேதாட்டு தான் மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனை, அந்த அணை கட்டுவது. அதையும் ஒரு டெவலப்மெண்ட் இதுக்காக கடன் கேட்கறதையும் ஒரே தீர்மானமாக கொண்டு வந்தீங்களே, அது என்ன சரியான்னு கேட்கிறார் டி ராமகிருஷ்ணன். இந்த சூழ்ச்சிக்கார சூதுமதி படைத்த எஸ்கே ஹல்தர் சொல்லுகிறார், எல்லாம் வளர்ச்சிக்கு தானே, அப்பாவி மாதிரி எல்லாம் வளர்ச்சிக்கு தானே, வெண்ணாறு சீர்திருத்தம் பண்ணாலும் வளர்ச்சி தான், மேக்கேத்தாட்டு கட்டினாலும் வளர்ச்சி தான், அதனால ஒன்றா இணைச்சோம் அப்படிங்கிறாரு. இது பத்திரிகையில வருதுங்க. இதை பார்த்த பிறகும் 7ஆம் தேதி வருது ஏடுகள்ல, 6ஆம் தேதி இணையதளத்துல வருது டி ராமகிருஷ்ணன் எடுத்த பேட்டி. இதை பார்த்த பிறகு வந்து துரைமுருகனோ மு.க. ஸ்டாலினோ பதிலளிக்கவில்லை இதுக்கு.
இவ்வளவு மோசம் எங்களை ஏமாத்திட்டாரு ஹல்தர், மோசம் போக்குவரத்து. இப்போ நாங்கள் அதுக்கு அறிக்கை கொடுக்குறோம், நான் அதன் பிறகு அறிக்கை கொடுக்குறேன் காவிரி உரிமை மீட்பு சார்பில். நீங்கள் எப்படி கலந்துக்கிட்டீங்க? நீங்கள் வந்து துரோகம் பண்ணியிருக்கீங்க. திமுக அரசை பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் துரோகம் பண்ணியிருக்கீங்க. மறைமுகமாக மேக்கேதாட்டு அணை கட்ட உடன்பட்டு நீங்கள் வந்து அஜெண்டாவில் சேர்க்க அனுமதிச்சிருக்கீங்க. அந்த கூட்டத்தில் கலந்துருக்கீங்க. அந்த கூட்டத்தை நீங்கள் புறக்கணிச்சிருக்கணும். அஜெண்டாவில் சேர்த்து தான் வைப்பேன்னு அந்த ஆள் சொன்னாக்க ஹல்தர், நீங்கள் புறக்கணிச்சிருக்கணும். வழக்கமாக தானே செஞ்சீங்க அண்ணா திமுக திமுக ஆட்சியில், இப்போ ஏன் கலந்து செஞ்சிட்டீங்க அதை? அடுத்தது, அந்த 1ஆம் தேதி நடந்த இந்த சூது, எதை எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுக்குறாரு, இந்து ஏட்டில் அந்த செய்தி வருது. அதுக்கிடையில தோழர் PR Pandian வந்து இதை ஏற்று அந்த தீர்மான நகல் எரிக்கிறார் ஒரு நாள். இவ்வளவு நடக்குதுங்க, ஒரு பதில் ஒரு விளக்கம் கொடுக்கல துரைமுருகனோ மு க ஸ்டாலினோ. நம்ம உயிர் வாழ்வு பிரச்சனை, காவேரி பிரச்சனை, இவ்வளவு நடக்குது, அமைதியா இருக்காங்க. எப்ப பேசுறாரு துரைமுருகன் தெரியுங்களா?
ஐயா? இப்போ இல்லைங்கய்யா, இப்போ வந்து திமுக அந்த விஷயத்துல வந்து ஏமாந்துட்டாங்களா, இல்லை வந்து இது தெரிஞ்சே போய் இல்லை வேற அழுத்தத்தின் காரணமாக அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாறல, தமிழர்களை ஏமாத்திட்டாங்க. எப்படி தெரியாம இருக்கு? நான் என்ன சொல்றேன், ஒரு தவறு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா உடனே கூப்பிட்டு அதுக்கு விளக்கம் சொல்லி இது மாதிரி தப்பு நடந்துருச்சு, நாங்க அந்த மாதிரி இதை வந்து இந்த மேக்கேதாட்டு தீர்மானத்தை நீங்க அனுப்பக்கூடாது மத்திய அரசுக்கு, அணை கட்டலாம் என்று பரிந்துரை வழங்கி ஆணையத்தினுடைய பரிந்துரையாக அதை அனுப்பக்கூடாது என்றெல்லாம் உடனே அறிக்கை கொடுத்துருக்கணும். அந்த சந்தீப் சக்சேனா வந்து எப்படியா நீ செய்யணும், அவரால் கண்டிச்சிருக்கணும். அது நீங்க திரைமறைவில் கண்டிச்சுக்கோங்க. வெளிப்படையாக அது தவறு நடந்து விட்டது, தவறா நீங்க பண்ணிட்டீங்க, சூழ்ச்சியா பண்ணிட்டீங்க, வந்து அதை மத்திய நீர்வளத்துறைக்கு அதை அனுப்பக்கூடாது, அதை செயல்படக்கூடாது. இப்ப எப்ப சொல்றாரு இதை தெரியுங்களா? இவ்வளவு அம்பலமாயி வந்த பிறகு 14ஆம் தேதி பிப்ரவரி 14 அன்னைக்கு சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் கேள்வி கேட்கிறார், இப்படியா துரோகம் பண்ணீங்க, எப்படி நீங்க கலந்துக்கிட்டீங்க, பாய்காட் பண்ணிருக்கணும்ல அந்த கூட்டத்தை அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு தான் அப்படி தாண்டி தவி பேசுறது மாதிரி ஒரு பாவனை பண்ணிக்கிட்டு துரைமுருகன் என்ன பண்றாருன்னா, அது வந்து அப்படி அதை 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 நிறைவேற்றுனது அது நாங்க தமிழ்நாடு அரசும் சம்மதிச்சு தான் நிறைவேற்றணுங்க போல அவங்க எழுதியிருக்காங்க. மினிஸ்டர் பார்த்தோம், எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அயோக்கியத்தனம் அது. யாரு? துரைமுருகன். செயற்கையான ஆவேசம், இயற்கையான சீற்றமோ பதைப்போ இல்லை, செயற்கையான நடிப்பு, அது அயோக்கியத்தனம். அடுத்த வரி, அப்படி விஷமிகள் நாங்களும் அதை ஆதரிச்ச மாதிரி எழுதியிருக்காங்க மினிஸ்டர்ல. ஐயா, அயோக்கியத்தனம் நடந்திருக்கு, விஷமிகள் பண்ணியிருக்காங்க, 1ஆம் தேதி அரங்கே இருக்குது இத்தனையும், அதுல இருந்து 14ஆம் தேதி வரல ஏன் அமைதியா இருந்தீங்க?
உங்களுக்கு சுட்டி காட்டி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுத்துருக்காரு, இந்த ஏட்டில் வந்திருக்கு. அதன் பிறகு காவேரி உரிமை மீட்பு குழு நான் அறிக்கை கொடுத்துருக்கிறேன், துரோகம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்கேன்.
இல்லை, இப்போ இதுக்கு மேலே இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு போனால் இதை வந்து ஜெயிக்க முடியுமா? இப்போ தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க, இது ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நிலைமைக்கு உண்டாயிடுச்சா?
இல்லை, அதான் இந்த புரிஞ்சுக்கணும், இந்த சூழ்ச்சியாக சூதா உடந்தையாக இருந்திருக்காங்க திமுக ஆட்சி. இதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போனாலும் உடனே நீதி கிடைக்காதுங்க. நீதிமன்றம் என்பது நீதி கிடைக்காது. இதை வந்து அதை இந்த மேக்கேத்தாட்டு அணை கட்டுறது என்ற முயற்சி எடுத்த போது அண்ணா திமுக ஆட்சி அப்போ அவங்க வந்து 2019-20 வாக்கில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க, மேக்கேத்தாட்டு அணை கட்டக்கூடாது, அதுக்கு வந்து ஒப்புதல் காவேரி தீர்ப்பாயம்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் அதுக்கு வந்து தகுதி இல்லை, அதில் எல்லாம் அந்த அதிகாரம் இல்லை, அந்த தடை போடணும், அந்த மேக்கத்தாட்டை கட்டப்பட்டால் எங்களுக்கு இவ்வளோ 28 29 லட்சம் ஏக்கர் பாதிக்கப்படும், குடிநீர் பாதிக்கப்படும் எல்லாம் போட்டு ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை எடுக்கிறதே இல்லை, எடுக்கவே இல்லை விசாரிக்கிறதுக்கு. அந்த வழக்கை எடுன்னு துரிதப்படுத்தி அவ்வப்பொழுது இவங்க மனு போடுறதும் இல்லை, மாநில அரசு போடுறதும் கிடையாது. வழக்கு போட்டிருக்கிறோம், வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்ற அறிக்கை கொடுக்கும்போது மட்டும் பேசிக்குவாங்க. அடுத்தது நான் சொல்றேன், நாளைக்கு உச்சநீதிமன்றமே அதை வந்து விசாரிச்சாலும் என்ன பண்ணும், மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனை, ரெண்டு பேரும் சமாதானம் போகணும்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ வந்து ஒரு சில நாட்கள் முன்னாடி வந்த எடுத்துக்காட்டு, பெண்ணாத்துல தென்பெண்ணை ஆற்றுல வந்து கர்நாடகா அணை கட்டுது பல அணைகள். அது தமிழ்நாடு அரசு அதை தடை கோரி வழக்கு போட்டிருக்கு உச்சநீதிமன்றத்தில். அது உடனடியாக இப்போ உச்சநீதிமன்றம் விசாரிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, தென்பெண்ணை விஷயத்தை வந்து ட்ரிபியூனலுக்கு தீர்ப்பாயத்துக்கு விடுங்க, இந்திய அரசு தீர்ப்பாயம் அமைங்கன்னு 3-4 வருஷம் 3 வருஷத்துக்கு மேல தீர்ப்பு சொல்லிடுச்சு. அது உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, பெண்ணாறு விஷயத்தை நீங்க அணை கட்டக்கூடாது உடனே கர்நாடகம், அது எவ்வளவு தண்ணி யாராவது எடுத்துக்கலாம் என்பதற்கு வந்து ஒரு ட்ரிபியூனல் தீர்ப்பாயம் அமைங்க என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சுங்க. இப்ப சில நாட்களுக்கு முன்பாக மறுபடியும் அந்த விசாரணைக்கு வருது. அந்த தீர்ப்புப்படி தீர்ப்பாயம் அமைக்கல. என்ன காரணம் தெரியுங்களா? உச்சநீதிமன்றம் என்ன, இந்திய அரசு என்ன சொல்லி தெரியுங்களா, நான் இதை சமரசமா பேசி தீர்த்து விடுறேன்னு இந்திய அரசு உச்சநீதிமன்றத்துக்கு சொல்லிடுச்சு. தீர்ப்பாயம்னா நாளாகும், நான் சமரசமா பேசி தீர்த்து விடுறேன்னு நயவஞ்சகமா இந்திய ஆட்சியாளர்கள், இந்த பாஜக பெருக்காட்சியாளர் தான் நாங்க வந்து தீர்த்து விடுறோம்னு சொல்லிட்டு பேசி தீர்க்கல. இப்ப அண்மையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, உச்சநீதிமன்றம் கர்ண கடூரமா கேட்டாங்க, இங்க பாருங்க, நாங்க சொல்லி இவ்வளவு வருஷம் ஆச்சு, தீர்ப்பாயம் அமைக்கணும், இல்லைன்னா நீ முடிவு காணணும், சும்மா சும்மா வைக்காம இருந்துட்டு இந்த வழக்கு திரும்ப திரும்ப வரக்கூடாது அப்படின்னு கடுமையா வந்து பத்திரிகையெல்லாம் வந்துருச்சு இந்த தடவை பெண்ணாறு விஷயம்.
இப்பவும் இந்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, தீர்ப்பாயம் வந்து வேண்டாம், நாங்க வந்து மறுபடி பேசுறோம், தீர்த்து விடுறோம் என்று இந்திய அரசு அதுல உச்சநீதிமன்றத்துக்கு பதில் சொல்லி தீர்ப்பாயம் அமைப்பதை இறுதி தீர்ப்பாக உச்சநீதிமன்றத்திலிருந்து வராமல் தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஒண்ணு சரிங்களா? இந்திய அரசு நமக்கு நீதி செய்யாத, நியாயம் வழங்காது, உச்சநீதிமன்றம் சொன்னாலும் தடுத்துட்டு. நான் ரெண்டாவது ஒன்று சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க கேளுங்க. இந்த காவேரியில 1991 ஜூன் 25ஆம் தேதி வந்து சுப்ரீம் உச்சநீதிமன்றம், அதாவது இடைக்கால தீர்ப்பு தீர்ப்பாயம் கொடுத்துச்சு. காவேரி தீர்ப்பாயம் 1991 ஜூன் 25 கொடுத்துச்சு. இடைக்கால தீர்ப்புக்கு அதிகாரம் இல்லைன்னு கர்நாடகம் சொன்ன போது உச்சநீதிமன்றம் தலையிட்டு இடைக்கால தீர்ப்புக்கும் இறுதி தீர்ப்பு போல அதிகாரம் உண்டு, செயலேற்ற வேண்டும் என்று 1991 டிசம்பர் மாதம் தீர்ப்பளிச்சது உச்சநீதிமன்றம். 205 டிஎம்சி தமிழ்நாடு தண்ணி தரணுங்கிறது இந்திய அரசு நிறைவேற்றுச்சா? உச்சநீதிமன்றம் நிறைவேற்றியான்னு அதை கேட்டாங்களா உச்சநீதிமன்றம்? அதுக்கப்புறம் இறுதி தீர்ப்பு உச்சநீதிமன்றம் அளிக்குது 2006ல நினைக்கிறேன், பிப்ரவரி மாதம் இறுதி தீர்ப்பு. அந்த 205 குறைச்சி 192 டிஎம்சின்னு குறைச்சி கொடுத்தாங்க. அதை நிறைவேற்றது உண்டா? ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, கெசட்லேயே போட்டாச்சு. அப்போ மன்மோகன் சிங் ஆட்சி நடந்து கெசட்லேயும் போட்டாங்க, 192 டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் கர்நாடகம் அப்படின்னு. அதை நிறைவேற்ற இந்திய அரசு ஏன்டா நிறைவேற்றலன்னு இந்திய அரசு சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்கன்னா இல்லையே. நீங்க எல்லாம் இப்படி இருக்குங்க, எதை நிறைவேற்றினாங்க? இப்போ காவேரி ஆணையம் ஒவ்வொரு தடவையும் சொல்லுது இவ்வளவு தண்ணி விடுன்ட்டு போய் பார்த்துட்டு ஃப்ராடாக குறைச்சு தான் சொல்றாங்க, உள்ளபடி சொல்றது இல்லை. இந்த வருஷம் ஒன்றும் பெரிய வறட்சி இல்லை கர்நாடகத்துல எல்லாம், தண்ணீர் இருந்தது, கொடுத்துருக்கலாம், நமக்கு நல்லபடியாக இருந்த நேரத்திலே கொடுத்துருக்கலாம். கொடுக்க அது வந்து அந்த அளவுக்கு இவன் பரிந்துரை பண்ணல ஹல்தர் கம்பெனி. அவன் பரிந்துரை பண்ணினதை கூட கர்நாடகம் கொடுக்கல. ஏன் போன மாதம் நான் பரிந்துரை பண்ணதை கொடுக்கல என்று மறுகூட்டத்துல ஹல்தர் கேட்டதே கிடையாது. இங்க நம்ம முதலமைச்சர் மனு கொடுப்பார், கொடுத்திருக்காரு. நீர்வளத்துறைன்னா தான் நாக்கு சுளுக்கிக்குமே, ஜல் சக்தி துறை மந்திரி கொடுப்பாரு, கொடுத்திருக்காரு. அவங்களாம் கண்டுக்கிறதே இல்லை. இப்ப எந்த தீர்ப்பு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில ஒரு தீர்ப்பு வந்தால் இந்திய அரசு செயல்படுத்தாது. தீர்ப்பா இந்த நடுவர் மன்றம் அதை இந்த காவேரி ஆணையம் செயல்படுத்தாது. இதுதான் உண்மை. இப்ப காவேரி தீர்ப்பையும் வந்து அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு 2018 கொடுத்தது உச்சநீதிமன்ற தீர்ப்பு, இதையும் செயல்படுத்தவில்லை, இதையும் சீர்குலைக்கிறார்கள். இந்திய அரசின் துணையோடு தான் சீர்குலைக்கிறான். மத்தியில பாஜக இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் கர்நாடகத்துக்கு சாதகமாக அநீதியாக, தமிழ்நாட்டுக்கு பாதகமாக தான் செயல்பட்டார்கள். இப்பொழுதும் அப்படித்தான். கர்நாடகத்துல பாஜக காங்கிரஸ் அது கவலை இல்லை. தமிழனுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிரியா இருக்கானா அவனுக்கு கைகொடு, அவனை ஆதரி, தமிழனை ஒழிச்சு கட்டு என்பதுதான் பாஜக காங்கிரஸ் கொள்கை. அதைத்தான் இப்பொழுதும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு உடந்தையா போயிருக்கு. இப்ப நான் எடப்பாடியும் கேட்கிறேன், நீங்க வந்து 2ஆம் தேதி அறிக்கை கொடுத்தீங்கல்ல, இதுக்கு ஏன் போராடக்கூடாதா?
அதன் பிறகு அப்படியே கிடப்பில் போட்டாருங்க. அறிக்கை, நீ திரைமறைவில் இருந்து சூதாக நாடகமாடி தமிழ்நாட்டு உரிமையை பறித்து விட்டீர்கள் ஆய்வுன்னு எடப்பாடி 2ஆம் தேதி கொடுத்து 3ஆம் தேதி ஏடுகளில் வருது. மறுபடியும் 14ஆம் தேதி தான் சட்டமன்றத்தில் அதை பேசுறாரு. அவர் நடிகர் வந்து துரைமுருகன் வந்து பாசாங்கு நடிப்பு பண்ணி ஆவேசப்பட்டது போல காட்டிக்கிட்டாரு. அதன் பிறகு ஒண்ணுமே இல்லை. போராடுவோம்னு ஒரு தடவை சொன்னார் எடப்பாடி, ஒரு போராட்டமும் அதுக்கு வைக்கலையே, அதை வலியுறுத்த மாட்டேங்கிறாரு. இப்ப பெண்ணார் விஷயம் வந்திருக்கு. இப்ப ஒரு சில நாள், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்த விஷயம் பெண்ணார். இது மாதிரி வந்து இந்திய அரசு துரோகம் பண்ணிட்டு அவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டை தீர்ப்பாயம் போடுங்கிறான். எதுக்கு பெண்ணார் விஷயத்தை தீர்ப்பாயம் ட்ரிபுனல் போடு, பேசி அவங்க ட்ரிபுனல் சொல்றபடி நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. தீர்ப்பாயம் போட வேண்டாம்னு சொல்றது கர்நாடக வாதம். இவன் இந்திய அரசும் போட வேண்டாங்கிறான். இந்திய அரசு வக்கீலும் தலைமை வக்கீலும் தீர்ப்பாயம் வேண்டாங்க பேசிக்கலாம், இது இந்திய அரசு தலையிட்டு பேசும். எப்ப எத்தனை வருஷமா பேசுற? அப்ப இதுக்கெல்லாம் எதிர்வினை ஸ்டாலினோ அல்லது எடப்பாடி என்ன எடுக்கிறாங்க? இல்ல கட்சிகள் என்ன எடுக்குது? அவன் தமிழ்நாட்டு கண்டான், தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் எல்லாம் அக்கறைப்படாதுப்பா. அதனால அவங்க சும்மா ரெண்டு பேசுவாங்க, அப்புறம் அது மட்டும் போவாங்க. நம்ம வந்து சும்மா சின்ன சின்ன அமைப்புகள் எதையும் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அவங்களோட எல்லாத்தையும் வேட்டியை கூட உருவிக்கிட்டு நிர்வாணமா விட்டுறலாம் என்ற முறையில பக்கத்து மாநிலங்கள் இருக்கின்றன. அதற்கு துணையாக இந்திய அரசு காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் இருக்கிறது. இதை நாம புரிந்து கொள்ளணும். தமிழ்நாட்டுல வந்து இதுக்கெல்லாம் ஒன்றும் உண்மையான எதிர்வினை இல்லையே.
இல்லைங்க, நீங்கள் மட்டும் தான் அது போராடிட்டு இருக்கீங்க, வேற யாரும் இது வரைக்கும் யாரும் போராடல.
இல்ல, விவசாய சங்கங்கள் அப்ப போராடுறாங்க. இப்ப இவர் இந்த விஷயத்தை காவேரி மேக்கேத்தாட்டை பொறுத்தவரை இந்த அண்மையில இந்த காவேரி ஆணையத்துல இந்த மாதிரி சூதா பண்ண உடனே உடனே அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணது PR பாண்டியனுடைய விவசாய சங்கம். அதன் பிறகு நாங்கள் அந்த கொடும்பாவி கொளுத்தணும்னு வச்சுங்களேன், அவர் பண்ணாரு. அந்த தஞ்சை மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனுவை கொடுத்துட்டு அந்த தீர்ப்பு நகல், தீர்மான நகல் ஒரு எரிச்சிறேன்னு சொல்லி எரிச்சாரு. அது மாதிரி அவங்க செஞ்சிருக்காங்க, ஏதோ செஞ்சிருக்காங்கன்னு வச்சுங்க. ஆனால் பெரிய அளவுக்கு மற்ற விவசாய சங்கம் செய்யறது இல்லை. கட்சி சார்பில் இருக்கிற விவசாய சங்கங்கள்லாம் அதெல்லாம் இதில் தலையிடுறதே இல்லை. ஏன்னா கூட்டணி தொகுதி பேசுது, 1.5 தொகுதி 2.5 தொகுதி இதுலேயே இருக்காங்க எல்லா சங்கங்களும். அவங்க தலைவர்கள், சங்கத்தினுடைய கட்சி தலைவர்கள். இதெல்லாம் என்ன அற்ப விஷயம், காவேரியாவது கீவேரியாவது பெண்ணையாராவது என்று அவர்கள் அந்த அற்பத்தனம் 1.5 தொகுதி கிடைச்சா போதுங்கிறத இருக்காங்க. இதை அவன் புரிஞ்சுக்கிட்டாருங்க. கேரளாவிலையும் சரி கர்நாடகாவிலையும் சரி, தமிழர்கள் அரசியல் அனாதைகள். தமிழ்நாட்டில் அரசியல் அனாதைகள். இந்த கட்சிகள்லாம் அவனுக்கு அவன் உரிமையை பறிச்சாக்க நீ வரமாட்டாங்க. இந்த கட்சிகள்லாம் சின்ன சின்ன குரூப்ஸ் எல்லாம் போராடுவாங்க, அப்புறம் அழுத்து போய் ஓஞ்சி போயிடுவான் என்பதுதான் இந்திய அரசினுடைய நிர்ணயிப்பு. பக்கத்துல நமக்கு பகையாக செயல்பட்டு கொண்டு மாநிலங்களுடைய நினைப்பும் இதுதான், செயல் இதுதான். அதனால நம்மளை ஒண்ணுன்னா உருவி விடுறான், எல்லாத்தையும் உருவிட்டு விடுறான். இதை வந்து விடு, இதோடு விடு, இது வந்து அவர்களை பேசி விமர்சிச்சோட அடுத்த கட்டமாக அடுத்த போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவதாக இருக்கிறோம். நடத்த வேண்டும். இல்லையேல் காவேரி வந்து நம்ம இழந்துருவோம். காவேரி என்பதை நான் வந்து ஒரே ஒரு உங்க வழியா வேண்டுகோளை விடுறேன். ஏதோ டெல்டா மாவட்ட விவசாய பிரச்சனை மட்டுமல்ல, இல்ல, 12 மாவட்டங்களுக்கு விவசாயம் சாகுபடி தண்ணி கொடுக்குது. 22 மாவட்டங்களுக்கு குடி தண்ணீர் காவேரி தண்ணீர். ராமேஸ்வரத்துக்கு கடல்ல குழா போட்டு தண்ணி போகுது, காவேரி தண்ணி தான் போகுது. திருப்பூருக்கு காவேரி தண்ணி தான், வேலூருக்கு காவேரி தண்ணி தான், சென்னைக்கு காவேரி தண்ணி தான் போகுது, குடிநீராக போகுது. ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஆதாரமாக இருக்கு காவேரி. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போராடணும். விவசாயிகள் மட்டும்தான் போராடணும்னு நினைக்கக்கூடாது. அதுபோல டெல்டா விவசாயிகள் மட்டும் போராடணும்னு நினைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த விவசாயிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் போராடினால்தான், அனைவரும் போராடி கொதித்து எழுந்தால்தான் இந்த தண்ணியை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா ஏற்கனவே பாலாத்தை பறிச்சுட்டாங்க, தென்பெண்ணையை பறிச்சுட்டாங்க, அதுபோல் காவேரியும் போயிடும், சுத்தம் ஒன்றுலாம் போயிடும். ஆட்சியாளர்களுக்கு ஒரு சௌகரியம் இருக்குது. தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களுக்கு என்னன்னா, நிலம்லாம் தரிசா போச்சுன்னா பன்னாட்டு கம்பெனிகளை ஓடி ஓடி இன்னும் அழைச்சி கொண்டு வந்து விட்டுறலாங்க. சிப்காட்டு, சிட்கோ, அது இது இன்னும் அவங்கள ஓரம் நல்லா கட்டிங்கிட்டு விவசாய நிலங்களை எல்லாம் தொழிற்சாலை கட்டுவதற்கு விட்டுறலாம். அதில் கமிஷன் நிறைய கிடைக்கும், கட்டிங் நிறைய கிடைக்கும். அது அந்த மாதிரி <clears throat> real estate பண்ணுறதற்கு ஆட்சியாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மக்கள், கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் அனாதைகளாகி விடுவோம். காவேரியும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லாமல் எங்கேயோ போயிடுவோம். அதனால எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாடே இது கொதித்து எழுந்து போராடி உரிமையை மீட்க வேண்டும், தக்க வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.